Tamil Cinema வில் முத்திரை பதித்த நகைச்சுவை கலைஞர்களின் வரிசையில் தனித்துவ சிரிப்பால் தனக்கென்று தனி ராஜாங்கம் அமைத்தவர் மதன் பாப். அடிப்படையில் இசை கலைஞரான மதன் பாப்பின் இயற்பெயர் கிருஷ்ணமூர்த்தி. தொலைக்காட்சிகளில் இசை நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டிருந்தவரின் வித்தியாசமான சிரிப்பை பார்த்து 1983 நீங்கள் கேட்டவை படத்தில் சிறிய காட்சி ஒன்றில் நடிக்க வைத்தார் பாலு மகேந்திரா. அந்த சிரிப்புக்காக வானமே இல்லை படத்தில் நடிக்க இயக்குனர் பாலச்சந்தரும் வாய்ப்பளித்தார். அப்போதுதான் கிருஷ்ணமூர்த்தி என்ற பெயரை மதன் பாப் என மாற்றினார் பாலச்சந்தர். தேவர் மகன், ஜாதிபல்லி, உழைப்பாளி, திருடா திருடா, மகளிர் மற்றும் பூவே உனக்காக, தென்னாலி, பிரெண்ட்ஸ், பம்மல் கே சம்பந்தம், கிரி, மாப்பிள்ளை என 150க்கும் மேற்பட்ட படங்களை நடித்து புகழ் பெற்றார் மதன் பாப். பிரெண்ட்ஸ் திரைப்படத்தில் பரம்பரையாக பாதுகாத்த கடிகாரம் உடையும் போது ராதாரவியை சமாளிக்க இவர் படும் பாடு மறக்க முடியாத ஒன்று. பிரியமானி தோழி திரைப்படத்தில் உடம்பில் மச்சம் இருக்கிறதா என கேட்டு அழைப்புரை செய்யும் காட்சி ரசிகர்களில் மனதில் நின்றது. துள்ளாத மனமும் துள்ளும் திரைப்படத்தில் நாயகிக்கு கண் பார்வை இல்லை என்பதை அறிந்து நெகிழ்ந்து போகும் காட்சியிலும் ஸ்கோர் செய்திருந்தார் மதன் பாப். கிரி திரைப்படத்தில் சொந்த வீட்டில் குடியேற முடியாதது போன்ற காட்சியிலும் வாய்விட்டு சிரிக்க வைத்தார். கமல்ஹாசன், ரஜினி, விஜய், அஜித், சூர்யா, தனுஷ் என முன்னணி நடிகர்கள் பலரோடும் நடித்துள்ள மதன் பாப் ஒரு இசையமைப்பாளராக தனது வாழ்வை தொடங்கி நடிகர், நிகழ்ச்சி தொகுப்பாளர், பலகுரல் கலைஞர் என பன்முக திறமையாளராக இருந்தார். மதன் பாப் காதல் திருமணம் செய்தவர். இரு குடும்பத்தாரின் எதிர்ப்பை மீறி காதலியை திருத்தணி முருகன் கோயிலில் வைத்து திருமணம் செய்து கொண்டார். சிறுவயதிலிருந்தே தீவிரமான குத்துச்சண்டை ஆர்வலர் என்பதும் ஒரு காலத்தில் சென்னையில் இருந்த சார்பட்டா பரம்பரையை சேர்ந்தவர் என்பதும் இயக்குனர் ப. ரஞ்சித்துக்கு தெரிய வந்த போது முன்பே தெரிந்திருந்தால் கண்டிப்பாக படத்தில் நடிக்க வைத்திருப்பேன் என்று மதன் பாப்பிடம் ரஞ்சித் கூறியதாக சொல்லப்படுகிறது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தி என பல மொழிகளில் நடித்து பிரபலமான மதன் பாப் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். ஆனால் சிகிச்சை பலனின்றி நேற்று மாலை தனது 71வது வயதில் காலமானார். சென்னை அடையாறில் உள்ள இல்லத்தில் மதன் பாப் உடலுக்கு திரைத்துறையினர் பலரும் அஞ்சலி செலுத்தினர். இதற்கிடையே மதன் பாப்பின் திடீர் மரணம் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. சமீப காலங்களில் மதன் பாப் குடிப்பழக்கம் கொண்டிருந்ததாகவும் அது ஒரு கட்டத்தில் அதிகமாகி இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் அவருக்கு புற்றுநோய் பாதிப்பும் கண்டறியப்பட்டிருக்கிறது. இதற்காக சிகிச்சை எடுத்து வந்ததால் கடந்த ஒரு வருடமாக யாரையும் சந்திக்காமல் இருந்து வந்த அவர் இந்த காலகட்டத்தில் மரண வேதனையை அனுபவித்ததாகவும் அவருக்கு நெருக்கமானவர்கள் கூறியிருக்கின்றனர்.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.